வணக்கம், தினகரன் பேசுகிறேன். ஒரு மனிதர் வாழும்போதும் சரி, வாழ்ந்த பிறகும் சரி, இவ்வளவு விமர்சனங்கள் எடுத்து வைப்பது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை பற்றி தான். வாழும்போதும் நிம்மதியாக விட மாட்டுறானுங்க, செத்த பிறகாவது நிம்மதியாக விடுவாங்கன்னா அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் எத்தனையோ பேச்சுகள் ஏச்சுகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு மனிதர் அந்த கான்ஸ்டியூஷனுக்கு ஹெட்டாக இருந்து அந்த கான்ஸ்டியூஷனை சப்மிட் பண்ணுறது வேர்ல்ட்லேயே பெரிய கான்ஸ்டியூஷன். இது வரைக்கும் நூற்றி ஆறு முறை அமெண்ட்மெண்ட்டு ஆன கான்ஸ்டியூஷனை நம்மளது தான். அது பெரிய கான்ஸ்டிடியூஷன். அவர் சொன்னதெல்லாம் நல்லது சொல்லியிருக்காரு. இப்போ எழு எழுதுறானுங்க ஏழு பேர் அதில் மெம்பர்ஸு, எட்டு பேர் மெம்பர்ஸு, நூறு பேர் எழுதுனாங்க, பத்து பேர், ஆயிரம் பேர் எழுதிட்டோம். கான்ஸ்டியூஷனல் ஹெட் மீன்ஸ் ஹெட்டு தான். அந்த தலைவருக்கு உண்டான தகுதி அவருக்கு முழுமையாக உள்ளது. எத்தனையோ பேர் சொன்னான் கார்பன் காப்பி ஆஃப் யூகே நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்று சொன்னார்கள். இதெல்லாம் வரலாறு தெரியாதவர்கள், அரசியல் அறிவு இல்லாதவர்கள், பூலோகம் தெரியாதவர்கள், ஆங்கில அறிவு இல்லாதவர்கள், எவ்வளோ பேர் சொன்னோம். ஆனாலும் இதில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்கள் யூகே கான்ஸ்டிடியூஷன் எடுங்க அல்லது யூஎஸ்ஏ கான்ஸ்டிடியூஷன் எடுங்க, that is all inflexible என்று சொல்லுவார்கள். வளையாது, நெளியாது. ஆனால் நமது கான்ஸ்டிடியூஷன் வளையும் நெளியும், வளைந்து நெளிந்து கொடுத்து ஏழைப்பாழைங்களுக்கு உதவுற கான்ஸ்டிடியூஷன். அதை மிஸ்யூஸ் பண்ணுறானுங்க சில அரசியல்வாதிகள், அது வேறு விஷயம். மதத்தின் பெயராலே, மொழியின் பெயராலே, குலத்தின் பெயராலே, ஜாதியின் பெயராலே மிஸ்யூஸ் பண்ணால் நம்ம என்ன பண்ண முடியும்? நல்லதெல்லாம் சொல்லிட்டு போனார் டாக்டர் அம்பேத்கர். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். இதை நான் தமிழில் சொல்கிறேன். எஜுகேட், படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு எஜுகேட். யூனிட்டி அமங் டைவர்சிட்டி, அதை கொண்டு வந்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். பலவிதமான மொழிகள், பலவிதமான கலாச்சாரங்கள், பலவிதமான ரிலிஜியன்ஸ், மதங்கள் இத்தனை இருந்த போதிலும் எத்தனையோ மொழிகளுக்கு இந்தியாவில் எழுத்தே இல்லை. எழுத்தே இல்லாமல் பேச்சு மொழியாக தான் இருக்கின்றது. இதையெல்லாம் வைத்து ஒருங்கிணைத்து செயல்பட்டவர் தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். எத்தனை புகழ் அவருக்கு, பொறுத்துக்க முடியாதுங்க. ஜாதிய பேரை வச்சு இன்னைய வரைக்கும் சாவடிச்சுன்னுக்கிறானுங்க. எங்கேருந்து இதெல்லாம் உருப்படும்? நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வந்ததுன்னா சவுத் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறதே அவாய்ட் பண்ணுவானுங்க. இதெல்லாம் சொன்னோம்னா ஜாதிய பிரச்சனை வரும். அங்கே கூட ஜாதிய பிரச்சனை இன்னமும் இருக்குது. அதனால தான் எத்தனை பேர் டேங்க்கில் மலத்தை கலக்கிறானுங்க.
அந்த அறிவு கொண்டவர்கள் அவ்வளோ சிற்றறிவு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பேரறிவே இருக்காது இவங்களுக்கெல்லாம். இதே தான் சொல்லுவானுங்க, ஜாதி ஜாதி ஜாதி. ஒரு மனிதன் என்ன சாதனை செய்தான் என்பதை எவனாவது பேசுவானா பாருங்க. அதெல்லாம் கிடையாது. எவ்வளோ டெடிக்கேஷனுங்க. கிட்டத்தட்ட அவரை பற்றி சொல்லுவாங்க, அந்த கான்ஸ்டியூஷன் எழுதும் போதெல்லாம் நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி வரைக்கும் அவர் ரெண்டு மணி நேரம் தூங்குவார்னே டவுட்டாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு புக்ஸை இந்த மாதிரியாப்பா, இந்த மாதிரி யூடியூப்பு, இமெயிலு, ஜிமெயில் காலமாக, அதெல்லாம் கூகுள் மேப்லாம் பார்த்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற காலமாக டிக்ஷனரியை புரட்டணும், உருளணும், புரளணும். எத்தனை விதமான ஸ்டேட்ஸுக்கு அது அஃபெக்ட் ஆகாமல் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை பயனளிக்கக்கூடிய வகையில் எழுதணும். அதெல்லாம் எழுதினவன் தான் டாக்டர் பிஆர் அம்பேத்கர். மா மேதை ஏன் சொல்கிறாங்க, அண்ணல் என்று சொல்லுகிறார்கள், மா மேதை என்று ஏன் சொல்லுகிறார்கள்? அவருடைய வரலாற்று புத்தகங்களை எல்லாம் படித்து பாருங்கள். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார், What Mahatma Gandhi and Congress have done to the untouchables. இதெல்லாம் படித்து பார்த்து தெரிந்து பேச வேண்டும். எதையுமே படிக்க மாட்டானுங்க. அறகுற அறிவு வச்சுக்கின்னு பேசி அவரை கீழ்த்தரமாக வழி நடத்துவார்கள். இங்கே கூட ஒரு மாமனிதர் இருந்தார், அதாவது சொன்னால் பொலிட்டிக்கலாக இவனுங்க பேசுவானுங்க. டாக்டர் கலைஞர் எவன் எடுத்துன்னு வரானோ இல்லையோ, நைன்டீன் நைன்ட்டியில் நான் இங்கே அரசு சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் பிஏ பிஆர் அம்பேத்கர் பெயரை சூட்டுவேன்னு சூட்டி ஓப்பனாக திறந்தார். அதுதான் அவர். அதனால் தோற்று போகிறது அவர். அவர் தோற்று போகிற காரணமே என்ன? பெரியாரை ஆதரிப்பதும் டாக்டர் பிஆர் அம்பேத்கரை ஆதரிப்பதும் தான் காரணம். அதை பற்றி அவர் கவலவே படல. He never minds at all. ஆனால் மக்கள் மனதில் என்றுமே நிற்பார் என்று மட்டும் சொல்லி டாக்டர் பிஆர் அம்பேத்கர் அவர்களுடைய புகழ் ஓங்க வேண்டும். மனுஷன்தாங்க கடவுள். ஹோம் மினிஸ்டர் அவர் அந்த பதவியை மீறி ஒன்று பேசினார். அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றீங்க, கடவுளுடைய திருநாமத்தை ஓதினால் கூட புண்ணியம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும்லாம் பேசுகிறாரு. தனி மனிதனுடைய புகழ், எவன் ஒருத்தன் நல்லது பண்ணுறானோ, நாட்டுக்காக உழைக்கிறானோ, மக்களுக்காக செய்கிறானோ, அவனை புகழ்ந்தாலே, அவனை வாழ்த்தினாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும். நல்லவற்றை செய்பவனை வாழ்த்துவோம், நல்லவற்றை செய்தவனை போற்றுவோம், நல்லவற்றை பாடுபட்டு கொண்டு வந்தவனை வாழ்விப்போம் என்று மட்டும் சொல்லி, வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய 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 டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய புகழ், வாழிய பாரத மணித்திரு நாடு என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.